நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை அன்று சோம்பலாக விடிந்தது லாவண்யாவிற்கு. தாமதமாக எழுந்தவள் கால் நகங்களை நறுக்கி கொண்டிருந்தாள். அறையின் கதவு தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்து பார்த்தாள். ஹலோ, உங்கள் பேர் லாவண்யாவா? ஆமாம். ஆனால் நீங்கள் யாருன்னு தெரியலையே என்று குழப்பத்துடன் பார்த்தாள் லாவண்யா. என் பேர் பார்வதி, உங்கள் மேல் அதிகாரி ராஜசேகரின் மனைவி. இப்போ நான் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே என்று பார்வதி கேட்டதும் பதில் சொல்லாமல் அதிர்ச்சியில் உறைந்தாள் லாவண்யா. இங்கே உக்காந்து நாம் விவரமாக எதையும் பேச முடியாது. பக்கத்து ஹோட்டலுக்கு போய் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். சீக்கிரம் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு கிளம்பு என்ற பார்வதியின் குரலில் இருந்த கம்பீரத்துக்கு லாவண்யா கட்டுப்பட வேண்டியதாக இருந்துச்சு. உங்களுக்கு ஆயிரம் கேள்விகள் லாவண்யாவின் மனதிற்குள் முட்டி மோதி கொண்டு இருந்துச்சு. சண்டை போடுவாளா, என் கணவனை என்னிடமிருந்து பிரிக்காதே என்று கெஞ்சுவாளா, ஆட்களை வைத்து மிரட்டுவாளா என்றெல்லாம் மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் உண்டாக என்ன செய்வதென்று புரியாமல் ட்ரெஸ்ஸை மாற்றி கொண்டு கிளம்பினாள் லாவண்யா. லாவண்யா வேலை பார்க்கும் கம்பெனியின் மேலதிகாரி தான் ராஜசேகர். மூவாயிரம் பேர் வேலை பார்க்கும் இடத்தில் ஆண் பெண் பழகுவது இயற்கை தானே. ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கும் ரீதியில் பேசினார். மற்றொரு நாள் லிப்டில் லாவண்யா வர அவளுடன் ராஜசேகரும் வந்தார். அப்போது அவர்களின் பெயர்கள், மொபைல் எண்கள் பரிமாறி கொண்டனர். ராஜசேகர் ஃபோனில் பேசியது லாவண்யாவால் பேசாமல் தவிர்க்க முடியவில்லை. அவர் பேசிய விதம் லாவண்யாவின் மனசிலும் அவருடன் பேச தோன்றியது. அவருடன் பழக தோன்றியது. பழக்கம் நெருக்கமாகி காதலாய் மலர்ந்தது. அந்த காதல் திருமணத்தில் முடிய வேண்டும் என்று விரும்பினாள் லாவண்யா. நான் ஏற்கனவே திருமணமானவன் என்று சொல்வதற்குள் தட்டு தடுமாறினான் ராஜசேகர். என் பொண்டாட்டி ஒரு ராட்சஸ்தி, குண்டானவள், அழகும் கிடையாது, இதையெல்லாம் தாண்டி மலடு வேற. குழந்தை பிறக்காததற்கு அவர் அவள் உடல்நிலை தான் காரணம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே பிரச்சனை பண்ணுறா. எப்போவும் கத்தல் கூப்பாடு தான். சாமான்களை தூக்கி எறிவா. ஒரு நாள் ஒரு பொழுதும் அன்பாக ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது. வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு பிடிக்கிறது இல்லை என தன் தரப்பு நியாயத்தை லாவண்யா கிட்ட லாவகமாக பேசிக்கிட்டு இருந்தான். உன்னை பார்த்த நொடியிலேயே விழுந்து விட்டேன். தேவதை மாதிரி உன்னை பார்த்ததும் எல்லாம் மறந்துட்டேன். நான் திருமணம் ஆனவன்னு தெரிஞ்சா என்கிட்ட பழக மாட்டேங்கிற பயத்தில் தான் உண்மையை சொல்லலை. என்னை விட்டு போயிடாத லாவண்யா. இதை கேட்ட பின்பு ராஜசேகர் மேலே இருந்த காதல் தீவிரமானது. இத்தனை அன்பான கணவன்கிட்ட பிரியமாக இருக்க தெரியாத அவன் மனைவி மேலே கோபம் வந்தது. லாவண்யா எதுவும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டு இருக்க அவனே பேசினான். கவலைப்படாத லாவண்யா, அந்த சனியனை டைவர்ஸ் பண்ணிடுறேன். அப்புறம் உன் இஷ்டப்படி நாம் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம். ஆனால் அது வரைக்கும் உன்னை பார்க்காம பேசாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி நீ தங்கியிருக்க லேடிஸ் ஹாஸ்டலுக்கும் வந்து போக முடியாது.
ஒரு தனி வீடு எடுத்து தரேன், அங்கே இருந்துக்கோ. இன்னும் இரண்டு மாசத்துல டைவர்ஸ் கிடைச்சிடும். ராஜசேகர் பேசிய நம்பிக்கை வார்த்தைகள் லாவண்யாவிற்கு ஆசையை தந்தன. ஆனால் அவன் மனைவி இன்று இப்படி வந்து நிற்பாள் என லாவண்யா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஹோட்டலுக்கு வந்த பார்வதியும் லாவண்யாவும் தனி அறையில் அமர்ந்தனர். தேவையானதை ஆர்டர் செய்து மௌனத்தை கலைத்தாள் பார்வதி. என்ன லாவண்யா, ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க? நான் என்ன சொல்வேன்னு பயமாக இருக்கா என்று பார்வதி முதலில் பேச்சை தொடங்கினாள். லாவண்யா அமைதியாக, நான் இங்கே இந்த ஹாஸ்டலில் இருக்கிறேங்கிறத எப்படி கண்டுபிடிச்சிங்க என்று கேட்டாள். விரக்தியுடன் சிரித்த பார்வதி, புருஷன் வேற இடத்துக்கு தடம் மாறி போகிறத பொண்டாட்டியால் புரிஞ்சிக்க முடியாதா என்ன? புருஷங்கிட்ட கேட்டேன், சரியான பதில் வரல. தனியார் துப்புரியும் ஏஜென்சியின் உதவி நாடின, எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. சின்ன வயசில் உங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. நெருங்கின சொந்தமுன்னு யாரும் கிடையாது உனக்கு. ஆஃபீஸில் யாருக்கிட்டேயும் கலகலன்னு பழக மாட்டேன். வெள்ளிக்கிழமை மட்டும் புடவை கட்டிட்டு வருவேன், மற்ற நாள்லெல்லாம் சுடிதார் தான் போட்டுக்கிட்டு வருவேன். போன வாரம் ராஜசேகரோட வெளியே போனேன். பச்சை கலர் மைசூர் சில்க் புடவை வாங்கி கொடுத்தாரு. எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் என்று பார்வதி சொல்ல குற்ற உணர்வில் தலைகுனிந்து நின்னாள் லாவண்யா. இந்தா வச்சுக்குன்னு ஒரு சாக்லேட்டு கொடுக்க கூட எனக்கு ஒரு ஆள் கிடையாது. கம்பீரமாக ஒரு ஆள் வந்ததும் டக்குன்னு விழுந்துட்டியே. நான் பார்க்க அழகில்லை தான், குண்டு கருப்பு, எங்கள் அப்பாவோட அதீத அன்பு இப்படி ஒரு பொருத்தமான திருமணத்தை தீர்மானிச்சிட்டாரு. எங்கள் அக்கா ஒருத்தனை காதலிச்சா, யார் என்னன்னு கூட கேட்காம மறுத்துட்டாரு எங்கள் அப்பா. அவரிடம் பொறுமையாக பேசி காதலில் ஜெயிக்கணும்னு அக்கா அப்போவாவது காதலிக்கிறவனை பற்றி விசாரித்து நல்லவனாக இருந்தால் திருமணம் பண்ணி கொடுத்துருக்கணும். காதல் வெற்றி பெறலைன்னு எங்கள் அக்கா தற்கொலை பண்ணி செத்து போயிட்டா. நானும் காதலில் விழுந்துடுவேன்னு பயந்து அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த ராஜசேகருக்கு அவசர அவசரமாக என்னை திருமணம் பண்ணி வச்சுட்டாரு. ஆனால் ராஜசேகருக்கு எங்கள் அப்பா கிட்ட இருந்த பணத்து மேலே தான் கண்ணுன்னு தெரியும் போது எங்கள் அப்பா உயிரோடு இல்லை. அவர் தப்பான பாதையில் போகிறத பற்றி கேட்ட எனக்கு குழந்தை இல்லைங்கிறத ஒரு காரணமாக சொல்வார். ஏன் குழந்தை இல்லாதவங்க சந்தோஷமாக வாழ்கிறதே இல்லையா? மனசில் உண்மையான அன்பு இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்று கூறிய பார்வதியின் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தன. தான் செய்து கொண்டிருக்கும் தவறு லாவண்யாவிற்கு புரிய ஆரம்பித்தது. இதை பார் லாவண்யா, என் பிரச்சனையை சொல்லி உன்கிட்ட பரிதாபம் தேடிக்க நான் இங்கே வரல. என் புருஷனை எனக்கு விட்டு கொடுன்னு நான் கேட்கவும் போகிறதில்ல. எப்போ என் உடலில் உள்ள குறையை காரணம் காட்டி வேற இடம் தேடி போனாரே, அப்போவே இந்த மன வாழ்க்கையில் அர்த்தம் இல்லைன்னு புரிஞ்சு போச்சு. நான் உன்னை தேடி வந்தது உன்னை பற்றி பேசதான், பேசலாமா என்று பார்வதி அவளின் அனுமதிக்காக காத்திருந்தாள். தட்டி கொடுத்து வழிநடத்த அம்மா இருந்திருந்தால் உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே என்று நினைத்த லாவண்யா பார்வதியின் பேச்சை உன்னிப்பாக கவனித்தாள். என்ன பொண்ணுமா நீ, கூட வேலை பார்க்குற ஆள் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னால் உடனே மயங்கிடுறதா? நீ கேட்டதுக்கப்புறம் நான் திருமணம் ஆனவன், என் பொண்டாட்டி சரியில்லைன்னு சொல்கிறானே, அதையும் அப்படியே நீ நம்பலாமா? கொஞ்சமாவது நீ விசாரிக்க வேண்டாமா? அவ்வளவு எதற்கு? நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாமே. நீ தனியாக இருக்க, வேலை பார்த்து சம்பாதிக்கிற, எதுக்கு இந்த மறைமுக வாழ்க்கைன்னு கொஞ்சம் கூட யோசிக்கலையா?
இப்போ என்னை விட்டுட்டு உன்கிட்ட வரவர் நாளைக்கு உன்னையும் விட்டுட்டு போனால் உனக்கு ஆதரவாக குரல் கொடுக்க யார் இருக்கா சொல்லு என்று பார்வதி கேட்க எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல் தலைகுனிந்தே உட்கார்ந்திருந்தாள் லாவண்யா. சட்டத்தை தெரிஞ்சுக்க வேணாமா? அவன் விவாகரத்து கேட்டால் உடனே இந்தான்னு தூக்கி கொடுத்துருவாங்கன்னு நினச்சியா? ராஜசேகர் இன்னும் விவாகரத்துக்கே விண்ணப்பிக்கல. இல்லை, அப்படியே விண்ணப்பிச்சிருந்தாலும் விவாகரத்து கிடைக்க குறைஞ்சது ரெண்டு வருஷமாக தான் ஆகும். இதில் நான் ஏதாவது எதிர்ப்பு காட்டுனா இன்னும் கூட நாள் ஆகும். அது வரைக்கும் அவரால் உன்னை திருமணம் பண்ணிக்கவே முடியாது. அப்படியே மறைமுகமாக பண்ணினாலும் அது சட்டப்படி செல்லாது. பார்வதியின் ஆணித்தரமான பேச்சுக்கு லாவண்யாவிடம் எந்த பதிலும் இல்லை. இப்போ என்ன செய்யறதுன்னு புரியல, நீங்கள் சொல்லுங்க என்றாள் லாவண்யா. பாத்தியா, இப்போதான் சொன்னேன், யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பாதன்னு. என்ன இது வரைக்கும் நீ பார்த்தது கூட கிடையாது. நான் உண்மையை பேசுகிறேங்கிறது என்ன நிச்சயம்? உன்னை தொல்லை பண்ண நான் இங்கே வரல. எங்கள் வீட்டில் ஒரு காதல் தற்கொலையிலும் போய் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி யாருக்கும் ஆயிடக்கூடாதுங்கிற அக்கறையில் தான் வந்தேன். ஹாஸ்டலுக்கு போ, நல்லா யோசனை பண்ணு. உனக்கு ராஜசேகர் மேலே அவருக்கு உன் மேலே இருக்கிறது நிஜமான அன்பாங்கிறத தெரிஞ்சுக்கோ. ஏன் சொல்கிறேன்னா, எங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்னா பணம், வீடு எல்லாமே என்னோட வந்துடும். தட்டுன குரலுக்கு வேலை ஆள், சுகமான பெரிய பங்களா, எப்பவும் டிரைவரோட நிற்கிற காரு, இந்த வசதிகளை இழக்க ராஜசேகர் தயாராக இருப்பானா? இதெல்லாம் விட்டு விட்டு உன் கூட வந்துருவானா? உண்மையான காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இரு. ஆனால் அதை கண்டுபிடிக்கணுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏமாறுற ஆள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. ராஜசேகர் பேச்சை கேட்டுக்கிட்டு அவசரமாக காலி பண்ணி தனி வீடு போயிடாத. நான் சொல்கிறது பொண்ணா உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதுக்காக அவசரப்பட்டு எந்த முடிவுமே எடுக்க வேணாம். நான் சொல்கிறது நியாயங்கிறது புரிஞ்சா உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா எனக்கு ஃபோன் பண்ணு என்ற பார்வதி சாப்பிட்டதற்கு பணத்தையும் லாவண்யாவிடம் தன் ஃபோன் நம்பரையும் கொடுத்துவிட்டு வெளியேறினாள். ராஜசேகர் உருவாக்கப்படுத்திய பார்வதிக்கும் நேரில் பார்த்தவளுக்கும் எவ்வளவு வித்தியாசம். இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்காமல் காதல் என்று சொன்னதும் தான் ராஜசேகரிடம் மயங்கியது தவறு என்று லாவண்யாவிற்கு புரிந்தது. இதையெல்லாம் எதுவும் தெரியாதது போல் ராஜசேகரிடம் பேசினாள். விவாகரத்து பற்றி கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதில்கள் வந்தன. லாவண்யாவை தனி வீட்டுக்கு அழைப்பதிலேயே குறியாக இருந்தான். பார்வதியுடன் வசதியான வாழ்க்கை, வெளி உலகில் நல்லவன் என்ற அடையாளம், ஆசைக்கு லாவண்யாவுடன் மறைமுக வாழ்க்கை என்று ராஜசேகர் திட்டம் போட்டிருந்தது புரிந்தது. அதை லாவண்யா புரிந்து கொண்டு விட்டாள் என்று தெரிந்தபோது கோபம் வந்தது. என்ன பெரிய இவ மாதிரி பேசுகிற? என் கூட எவ்வளோ நாள் சுற்றிட்டு இருக்க, ஹோட்டலுக்கு வந்திருக்க, அதையெல்லாம் நெட்டில் விட்டால் என்ன ஆகும்னு தெரியுமில்ல? வேற எவனும் உன்னை கட்டிக்க மாட்டான். நான் சொன்னபடி இரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியாது என்று மிரட்டும் போதுதான் ராஜசேகரின் நரித்தனம் முழுவதுமாக புரிந்தது லாவண்யாவிற்கு. என்ன செய்வது என்று குழப்பத்தில் இருக்கும்போது பார்வதியின் மொபைல் எண் நினைவுக்கு வர பார்வதியின் உதவியை நாடினாள் லாவண்யா. மிரட்டுனா நீ ஏன் பயப்படுற? குறைக்கிற நாய் கடிக்காது. உன் ஃபோட்டோவை நெட்டில் போட்டால் கூடவே ராஜசேகர் ஃபோட்டோவும் வரும்ல.
என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்னு சொன்னான் இல்லையா, அங்கே தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான விஷயத்தில் கோபத்தில் கொலை கூட செய்ய துணிஞ்சிடுவாங்க. அதனால் ராஜசேகர் மூலமாக ஆபத்து இருக்குன்னு போலீஸ் புகார் கொடு. ஒரு பட்டன் தட்டினா வாட்ஸ்அப்பில் நடந்ததை சொல்ல என்னாலும் முடியும்னு ராஜசேகர்கிட்ட சொல்லு. பணிய வேண்டிய இடத்துல பணியணும். தப்பு நடந்தால் தட்டு கேட்கணும். நிமிர்ந்து நிற்கணும். துணிந்த பின் எதற்கும் பயப்படாதே என்று வழிகாட்டினாள் பார்வதி. வலிக்கு விழும் நிலையில் இருந்தவளை கைப்பிடித்து அழைத்து சென்றாள். மன இறுக்கம் குறைய வழிகள் சொல்லிக் கொடுத்தாள். அப்படியும் அலுவலகத்தில் அப்படியும் அலுவலகத்தில் குறுகுறுத்த பார்வைகளை ராஜசேகரின் மறைமுக மிரட்டல்களையும் எதிர்கொள்ள முடியாமல் தவித்தாள் லாவண்யா. பிடிக்கலைன்னா வேலையை ராஜினாமா செஞ்சிடு லாவண்யா என்றாள் பார்வதி. வேலையை விட்டுட்டா எப்படி நான் பொழப்புக்கு என்ன செய்வது என்ற கேள்வியுடன் பார்வதியை பார்த்தாள். லாவண்யா, உனக்கு ட்ரெஸ்ஸில் டிசைன் பண்ண நல்லா வருமல்ல, உன் உடைகளை நீயே தான் வடிவமைக்கிற இல்லையா, இதெல்லாம் எப்படி தெரியும்னு கேட்காத, உன்னை கண்காணிக்கும் போதே இதையும் கண்டுபிடிச்சி சொன்னாங்க. சின்னதாக கடை ஆரம்பிப்போம். பார்வதி லாவண்யா சேர்ந்து பாலா பேஷன்ஸ் என்று பெயர் வைப்போம். வெவ்வேறு இடங்களில் துணி வாங்கி தைப்போம். நல்லா போச்சுன்னா டெவலப் பண்ணுவோம், இல்லைனா என்று லாவண்யா பதட்டத்துடன் கேட்க, கடையை மூடிவிட்டு தள்ளு வண்டியில் இட்லி விற்போம் என்று சொல்லி சிரித்தாள் பார்வதி. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் உலகில் எதற்கும் அஞ்சாத பார்வதி இப்போது லாவண்யாவின் மனதில் உயர்ந்து நின்றாள். பார்வதியிடம் அன்பு காட்ட இப்போது யாரும் இல்லை. ஒரே ஒரு அக்கா தற்கொலை செய்து கொண்டாள். அப்பாவும் இல்லை. கட்டின புருஷன் வேறு பெண்ணை தேடி சென்றாலும் கலங்காது நிற்கிறாள். முடிவுகளை ஆராய்ந்து எடுக்கிறாள். இன்னொரு பெண் ஏமாறக்கூடாது என்று அக்கறையுடன் உதவுகிறாள். மனதில் உறுதி வேண்டும் என்பதை வாழ்ந்தே நிரூபிக்கிறாள். பழக பழக பார்வதியின் தன்னம்பிக்கை லாவண்யாவிற்கு ஒட்டி கொண்டது. பாலா பேஷன்ஸ் என்ற கடையும் உதயமானது. உண்மையாக வாழ விரும்பிய இரண்டு தன்னம்பிக்கை பெண்களின் முயற்சி வெற்றியை நோக்கி நகரத் தொடங்கியது. இந்த வீடியோ உள்ள கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.